வணக்கம், good morning, happy morning, wonderful morning. ரீசண்டாக ஒரு படம் வந்திருக்கு, நீங்கள்லாம் நிச்சயமாக பார்க்கணும். ஒரு வாழ்க்கையில் ஃபெயிலியரை எப்படி ஓவர் கம் பண்ணுறதுன்னு 2 நாளைக்கு முன்னாடி ஃபெயிலியரை ஓவர் கம் பண்ணுறது எப்படி, ஃபியர் ஆஃப் ஃபெயிலியரை ஓவர் கம் பண்ணுறது எப்படி, தோல்வியிலேருந்து திரும்பி வர்றது எப்படிங்கிறத பற்றி நான் பேசியிருந்தேன். இது இப்போ ரீசெண்டாக ஒரு படம் வந்திருக்கு ஹிந்தியில், 12th fail அப்படிங்கிற படம் பேர். 12ஆம் கிளாஸில் ஃபெயில் ஆன ஒரு ஆள் எப்படி ஐபிஎஸ் ஆஃபீஸர் ஆனாருங்கிறது தான் இந்த கதை. இது மாதிரி பல கதை இருக்குது. இந்த கதைகளில் சக்ஸஸ் ஆனதுங்கிறது வந்து இவங்கெல்லாம் நிச்சயமாக வந்து பெரிய போஸ்டில் இருக்க மாட்டாங்கன்னு நினைப்போம். இப்போ என்னோடய க்ளோஸ் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கிறாரு, சசிகாந்த் செந்தில்னு. அவர் ஐஏஎஸ். ஆக்சுவலாக அவர்கிட்ட பேசி பார்த்தீங்கன்னா அவன் தான் ஐஏஎஸ் ஆவான்னு நீங்கள் நினச்சே பார்க்க மாட்டீங்க. ரொம்ப நல்ல மனிதர், man of very high integrity. ஆனால் தாங்க தாங்க முடியல, ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார் மங்களூர் கலெக்டர்லேருந்து. பட் அவர் கதை தனி கதை. அவர் வந்து இன்ஜினியரிங் படித்தார், பாண்டட் லேபருக்கு நடுவில் ஒர்க் பண்ணார், சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஆகணும்னு நினச்சார். சாஃப்ட்வேர் கம்பெனியை விட்டுட்டு இன்ஜினியரிங் காலேஜில் ப்ரொஃபஸராக இருந்தார். அதுக்கப்புறமா ஐஏஎஸ் படித்தார். இப்போ ஐஏஎஸை படிச்சுட்டு ரிசைன் பண்ணிட்டு ஊர் ஊராக சுற்றிட்டுருக்காரு. அது ஒரு தனி கதை. அதே மாதிரி இன்றைக்கி நம்ம பேச போகிற கதை வந்து மனோஜ் குமார் சர்மா அப்படிங்கிறவரோட கதை. படம் வந்து 12th fail அப்படிங்கிற படம். இந்த 12th ஃபெயிலுங்கிற பையன் வந்து 1977ல் மத்திய பிரதேஷில் பில்காம் அப்படிங்கிற ஒரு சின்ன ஊரில் பிறந்தவர். அவங்க அப்பா வந்து ஒரு பார்ட் டைம் ஒர்க்கராக அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டில் இருந்தார். பணங்கிறது எப்போதுமே ரொம்ப கஷ்டம். வீட்டில் நார்த் இந்தியன் வீட்டில் நிறைய பசங்க இருந்திருப்பாங்க. 12ஆம் கிளாஸு படிக்கிறதே ரொம்ப கஷ்டம். 9th and 10th third கிளாஸில் எப்படியோ கஷ்டப்பட்டு தடுமாறி தட்டு தடுமாறி பாஸ் பண்ணிட்டார். ஆனால் அவர் எப்படியும் வாழ்க்கையில் பெரிய ஆளாகணும்னு அவரோட ஆசை. அவர் வந்து சிவில் சர்வீசஸ் போய் கலெக்டர் ஆகணுங்கிறது தான் அவரோட லைஃப் ட்ரீமு. பட் அவர் வாழ்க்கையில் பல சேலஞ்சஸ் ஃபேஸ் பண்ணியிருந்தாலும் வாழ்க்கையில் பெரிய சேலஞ்சுங்கிறது என்ன ஃபேஸ் பண்ணாதான் 12ஆம் கிளாஸ் எக்ஸாமில் ஹிந்தியை தவிர எல்லா சப்ஜெக்ட்லேயும் ஃபெயில் ஆகிட்டார். 12th எக்ஸாம்ங்கிறது எவ்வளோ முக்கியங்கிறது உங்களுக்கு தெரியும். இன்ஃபேக்ட் நீட்டில் ஃபெயில் ஆனால் சூசைட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் ரொம்ப வருத்தம். இதை பல தடவை நான் சொல்லிட்டேன், எக்ஸாமுக்காக நீங்கள் சூசைட்லாம் பண்ணிக்காதீங்க.
எக்ஸாமில் ஃபெயில் ஆனவன் நான் என்னையே எக்ஸாம்பிள் எடுத்துக்கோங்க. நான் பாஸ் பண்ணத்தோட ஃபெயில் பண்ண எக்ஸாம் தான் ஜாஸ்தி. நம்ப மாட்டேங்க நான் இன்றைக்கி. ஆனால் இதே இந்த பையனோட லைஃப்பை கதையாக எடுத்துட்டாங்க. 12th code அடித்தவன் அவன் ஓப்பனாக சொல்கிறான், ஹிந்தி தவிர மற்ற எல்லா சப்ஜெக்டையும் ஃபெயிலு. ஃபெயில் ஆனவன் திரும்பி விடாமுயற்சியாக திரும்பி ரெண்டாவது வாட்டி எக்ஸாம் எழுதி எல்லா பேப்பர்லேயும் பாஸ் பண்ணியிருப்பான். அப்போல்லாம் கம்பார்ட்மெண்ட் எக்ஸாம்னு ஒன்று வச்சு தான் பாஸ் போடுவாங்க. ஸோ அந்த கம்பார்ட்மெண்ட் எக்ஸாமில் பாஸ் பண்ணான். நார்மலாக நம்ம என்ன நினைப்போம், 12th standard ஃபெயிலுனா கேரியரே ஓவரு, நம்ம வாழ்க்கையே முடிஞ்சுதுன்னு நம்ம விட்டுருவோம். இந்த பையன் 12th fail ஆன அப்புறம் திரும்பி ரெண்டாவது வாட்டி 12ஆம் கிளாஸ் பாஸ் பண்ணி கிராஜுவேஷன் சேர்ந்து கிராஜுவேஷனும் படிச்சிருக்கிறான். இப்போது அவனோட கோல் யூபிஎஸ்சி. யூபிஎஸ்சியில் நீ 12th ஸ்டாண்டர்டில் என்ன மார்க் வாங்கினேன்னா கேட்க மாட்டான். நீ டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருக்கிறியா, டிகிரியில் என்ன மார்க் வாங்கினேன்னு தான் கேட்பான். அவன் டிகிரி சர்டிஃபிகேட் வச்சுருந்தான். ஸோ இதை தவிர வாழ்க்கையில் பல ஹர்டில்ஸு. நம்ம ஊரில் டிகிரி படித்தானா வேலை கிடச்சிடாது. சினிமாவில் தான் ஒரு பாட்டில் நீங்கள் கோடீஸ்வரன் தான் ஆக முடியும். ரியல் வாழ்க்கையில் கோடீஸ்வரன் ஆக முடியாது. ஸோ அப்போ வந்து டியூஷன் ஃபீஸ் படிக்கிறதுக்கு கூட காசு கிடையாது. இந்த ஐஏஎஸ்ஸு காலேஜ் டியூஷன் ஃபீஸ் கட்டெல்லாம் படிக்கிறது. அப்போ வந்து அவன் என்ன பண்ணியிருக்கிறான், டெம்போ டிரைவராக வேலை பண்ணியிருக்கிறான், லைப்ரரியில் பியூனாக வேலை பண்ணியிருக்கிறான். ஏன்னா லைப்ரரியில் பியூனாக வேலை செஞ்சால் ஓசியில் புஸ்தகம் எடுத்து படிச்சிடலாம். இதில் லைப்ரரியில் பியூனாக படிச்சிருக்கிறான், நாயை வாக்கிங் கூட்டின்னு போயிருக்கிறான், டெம்போ டிரைவராக இருந்திருக்கான். இது மாதிரி பல வேலைகள். இந்த மாதிரி வேலைகள்லாம் இந்த வீடியோ கேட்குற முக்கால்வாசி பேர் பண்ண மாட்டீங்க. இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கான். இந்த மாதிரி எக்ஸ்பீரியன்சஸில் அவங்க அவங்கள்ட்ட பேசி மேக்சிம் கார்கி, அப்ரஹாம் லிங்கன், முக்தி போனந்தா இவங்களோட ஒர்க்ஸ்லாம் அவன் கைக்கு கிடைக்குது. இந்த புஸ்தகத்தெல்லாம் படிக்கிறான். இந்த புஸ்தகத்தை படித்ததுலேருந்து லைஃப்னால் என்னங்கிறத அவன் புரிஞ்சுக்கிறான். எல்லார் வாழ்க்கையிலையும் ஒரு பர்பஸ் வேணுங்கிறது அவனுக்கு தெரியும். அவன் வாழ்க்கையிலையும் அவனுக்கு ஒரு பர்பஸ் வேணுங்கிறது அவனுக்கு பக்காவாக தெரிஞ்சிடுச்சு. வாழ்க்கையில் பர்பஸ் இருந்தால் மட்டும் போகாது, விடாமுயற்சி வேணும். ஒரு ட்ரீமுன்னு ஒன்று பார்த்தோன்னா அது உடும்பு புடி பிடிக்கணும். அந்த உடும்பு புடி பிடிச்சி அது அப்படி என்ன ஆனாலும், என்ன செட்பேக் ஆனாலும் இதை அப்படியே பிடிச்சி தொங்கணுங்கிறதுல பெரிய பிஸ்தாக இருந்தான். அந்த ட்ரீம் அவன் விட்டு கொடுக்கல. அந்த ட்ரீமுக்கு தொங்கிட்டு இருந்தான். அந்த ட்ரீமுக்கு அவனுக்கு ஒரு கமிட்மெண்ட் இருந்தது. ஒரு வாட்டி அட்டம்ப்ட், அதில் ரெண்டு வாட்டி அட்டம்ப்டில், 12th ஒரு வாட்டி ஃபெயில் ஆயாச்சு. ஃபெயில் ஆன அப்புறம் பல அட்டம்ப்டுகள் கொடுத்து தான் அவன் யூபிஎஸ்சி பாஸ் பண்ணான். யூபிஎஸ்சிங்கிறது யூனியன் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன்.
அது நாலாவது அட்டெம்ப்ட்டு. எவ்வளோ? நாலாவது அட்டெம்ப்ட்டில் 3 அட்டெம்ப்ட் ஃபெயில் ஆகிட்டோம்னா நார்மலாக 12th fail, 3 வாட்டி யூபிஎஸ்சி ஃபெயில்னால் நம்மளாம் வேணான்னு வீட்டுக்கு ஓடி போயிடுவோம். நாலாவது அட்டெம்ப்டில் 121st rank வரான். 121 ரேங்க் வந்து அதில் ஐஏஎஸ் கிடைக்காம ஐபிஎஸ் ஆஃபீஸராக போகிறான். 2005 அதாவது 28 வயசுலேயே பாஸ் பண்ணி 28 வயசில் மகாராஷ்டிரா கேடரில் சேர்றான். இன்றைக்கி மும்பை வெஸ்ட்டில் வந்து அடிஷ்னல் கமிஷனராக இருக்கார். இது வந்து ஒரு ஜென்யூன் ஸ்டோரி. இதில் வந்து அந்த படிக்கிற சமயத்தில் ஸ்ரத்தா ஜோஷின்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணுறாரு. அந்த லவ் ஸ்டோரியோட ரொம்ப கஷ்டம். கடைசியில் அந்த பொண்ணு அவனை லவ் திரும்பி பண்ணுது. அந்த பொண்ணும் வந்து ஒரு ஐஆர்எஸ் ஆஃபீஸராக மாறிடுச்சு. இந்தியன் ரெவன்யூ சர்வீஸ் ஆஃபீஸராக இருக்குது. அவங்க வந்து financial inclusion, grass roots institution building, livelihood development இது மாதிரி ஏரியாலலாம் ஒர்க் பண்ணுறாங்க. பட் இதெல்லாம் என்ன முக்கியம்னா, வாழ்க்கையில் படிப்பில் 12th fail ஆனால் நீங்கள்லாம் இன்றைக்கி பார்க்குறது சூசைடும் ஃபைனான்ஷியல் ஹார்ட்ஷிப்ஸ் நடக்கிறதையும், படிப்பு இல்லை, எங்கள் அப்பா என்னை படிக்க வைக்கல, காசு இல்லைங்கிறதுக்கெல்லாம் இது கரெக்டான எக்ஸாம்பிள். இது யூபிஎஸ்சி எக்ஸாமுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. இதை இவன் படித்து கிராக் பண்ணுறதுங்கிறது இவனோட தன்னம்பிக்கையும் எதை வந்தாலும் தாங்க முடியும், சகிக்க முடியுங்கிறதுக்கு ஒரு எக்ஸ்ப்ளனேஷன். இதை ஒரு டிட்டர்மினேஷன் உங்களுக்கு இருந்து உங்களுக்கு வாழ்க்கையில் இதை தான் நான் பண்ணுவேன்னு நீங்கள் நினச்சா ஒரு மனுஷன் வாழ்க்கையில் என்ன வேணால் பண்ண முடியுங்கிறத இவன் சொல்லி காட்டினான். எவ்வளோ பெரிய சேலஞ்ச் இருந்தாலும் வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்க முடியுங்கிறது இது ஒரு எக்ஸாம்பிள். படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடினது மட்டும் இல்லை, இப்போ ஹாட் ஸ்டாரில் இருக்குது. இந்த படத்தை நீங்கள் பார்க்கணும். ஹிந்தி புரியாட்டாலும் கீழே சப்டைட்டில் இருக்கும், படிங்க. படத்துலேயே நீங்கள் பார்த்துப்பீங்க. இது மாதிரி சக்ஸஸ் வாழ்க்கையில் நீங்களும் வரணுங்கிறது எல்லா அறிஞ்ச இறைவன்ட்ட நான் வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க, கீழே உங்கள் கமெண்ட்ஸ் எழுதுங்க. முடிஞ்சால் இந்த வீடியோவை சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. அடுத்த ஈவெண்ட் எங்கே போடலான்னு நம்ம டிசைட் பண்ணி டீம் கேட்டுட்டு இருந்தாங்க. ட்ரிவாண்ட்ரமுக்கு அப்புறம் எங்கே போடலாங்க. ஜனவரி மந்தில் எங்கேயும் போட வேண்டாம்னு டிசைட் பண்ணிட்டோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் திரும்பி துபாயில் ஈவெண்ட் போடலான்னு டிசைட் பண்ணியிருக்கோம். ஸோ பிப்ரவரி மாதத்தில் துபாயில் உங்களை சந்திக்கிறேன். எமிரேட்ஸில் இருக்கிறவங்க எல்லாருமே வரலாம். துபாயில் வந்து 24 பிப்ரவரி ஈவினிங் ஒரு 3:30-4 மணிக்கு மீட்டிங் இருக்கும். கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயில் ஐடிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ உங்களை 24ஆம் தேதி பிப்ரவரி துபாயில் நான் சந்திக்கிறேன்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.